அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். நேற்று என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். ப்ரோ, எனக்காக பிரேக்கப்பை பற்றி ஒரு நாலு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தார். ப்ரோ, என்னை பற்றி என்னை போய் பிரேக்கப்பை பற்றி பேச சொல்கிறீங்களே, நம்மளே அதை பற்றி பேச ஆரம்பித்தோன்னா தேவையில்லாத திங்கிங்ஸு மெமரிஸ் எல்லாம் க்ரியேட் ஆகும், அது தேவையில்லாத நம்ம டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவோம், அதை பற்றி என்ன பேச சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, எனக்காக ஒரு நாலு லைன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டார். சரி, நம்மளும் ஒரு நாலு லைன் எதுக்கு டீப்பாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோமே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவு. ஃபஸ்ட்டு பிரேக்கப் அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் யாரோ ஒரு நபர் ஏதோ ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் மறக்க முடியாமல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய டைப் பிரேக்கப் இருக்குது. காரணங்களே சொல்லாமல் பிரிஞ்சு போகிறது ஒரு பக்கம், சில ஆணித்தரமான காரணங்களுக்காக பிரிஞ்சு போகிறது ஒரு பக்கம், சின்ன சின்ன காரணங்கள் உதவாத காரணங்களுக்காக பிரிஞ்சு போகிறது ஒரு பக்கம். இப்படி பிரேக்கப் நிறைய டைப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு காலகட்டங்களில் சரியான ஒரு ரீசன், சரியான ஒரு காரணங்களுக்காக பிரேக்கப் நடந்தது. அந்த பிரிவுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவத்தோடு இருந்தது. ரெண்டு பேருக்குமே அந்தளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னு தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எதுக்காக ஒரு பிரேக்கப் நடக்குதுன்னு தெரியல, ஏன் பிரிஞ்சு போகிறாங்கன்றதுக்கான ரீசனும் தெரியாது. பேசணும், பழகணும், கொஞ்ச நாள் நல்ல ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது, ரெண்டு பேருக்கும் ஒரு அட்ராக்டிவ் இருந்தது. எப்படி இனிப்பு சாப்பிட சாப்பிட திகட்டுதோ அந்த மாதிரி நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பும் திகட்ட ஆரம்பிச்சிருதுன்ற ஒரே காரணத்தினால ஈஸியாக அடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை தேடி போகிறதுனால பிரேக்கப்ஸ் நிறைய நடக்குது. ஒரு பிரேக்கப்னால யாருக்கு பெயின் அதிகம், பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை யாரை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா பார்த்தோம், பேசணும், பழகணும், பீச்சு, பார்க்கு, சினிமான்னு சுற்றணும், நமக்குள்ளே எந்த ஒரு பாண்டிங்குமே கிடையாது, எனக்கு நான் நிறைய ட்ரஸ்ட்டு வைக்கல, அந்த பர்சன் மேலே எனக்கு நிறைய பற்றுதல் கிடையாது அப்படின்றவங்களுக்கு இது பெயினாக இருக்காது. லைஃப் லாங் இவங்க தான் நம்மளுடைய லைஃப், இவங்க கூட தான் நம்ம லைஃப் லாங் ட்ராவல் பண்ண போகிறோம். என் வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதுவாக இருந்தாலும், இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் எனக்கு அவங்க கூட தான் அப்படின்னு முழு மனசோட ஆத்மார்த்தமாக காதலிக்கக்கூடிய நபருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும், யார் முழு மனசோட காதல் ஈடுபடுகின்றார்களோ அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஆறாத வலியாகவும் ஆறாத தழும்பா லைஃப் லாங் அது அந்த பெயின் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சில பேர் பிரேக்கப் நடந்த உடனே ஒரு ஆ ரெண்டு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ இல்லை ஆறு மாதமோ ஒரு வருஷமோ அப்படின்னு ஒரு கேட்டகரியில் ஈஸியாக மூவ் ஆன் ஆகிட்டு வந்துடுவாங்க. சில பேரால் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் லைஃப் லாங் கூட அந்த பிரேக்கப்னுடைய பெயின்லேருந்து வெளியே வர முடியாமல் நிறைய பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மூவ் ஆன் அப்படின்றது அவங்க ஒருத்தர் மேலே வச்சிருந்த காதலினுடைய எந்த அளவுக்கு ஆழத்தை பொறுத்தது தான் இந்த மூவ் ஆன் ஸ்டேஜ் எல்லாம் அவங்களால கடக்க முடியும். நிறைய பாண்டிங் வச்சுருந்தாங்க அப்படின்னா லைஃப் லாங் அதிலிருந்து வெளியே வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதனால் நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத விட நீங்கள் சூஸ் பண்ண ம நபர் லைஃப் லாங் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுவாங்களா, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த லவ்வை பாதுகாக்கிறதுக்காக, லைஃப் லாங் இந்த லவ்வை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்து அதை ஹேண்டில் பண்ணி ஹாப்பியாக இந்த லைஃப்பை லீடு பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் உங்களால் முழு பாண்டிங்கோட முழு ட்ரஸ்ட்டோட இந்த லவ்வை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா அந்த லவ் லைஃப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், கமிட் ஆகுங்க. இல்லை எனக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, என்னால் வந்து லைஃப் லாங் இதை கொண்டு போக முடியுமா அப்படின்ற பயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த லவ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இங்கே யாரு கூடயும் யாரையும் ரிலேஷன்ஷிப்குள்ளே கொண்டு வராதிங்க. அதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ஒரு கலப்படம் இல்லாத ஒரு வார்த்தை, கலப்படம் இல்லாத ஒரு உறவு அப்படின்னா லவ்னு தான் சொல்லலாம். அதனால் நல்ல லவ்வை பிரேக்கப் ஸ்டேஜுக்கு கொண்டு போகாதீங்க. பிரேக்கப் ஸ்டேஜ் வரைக்கும் போகுது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்குள்ள ட்ரஸ்ட்டாக இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். பிரேக்கப்பை மனதளவில் அனுபவிக்கக்கூடிய நபருக்கு மட்டும்தான் தெரியும் அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமானது அப்படின்றது. அதனால் இந்த பிரேக்கப் வீடியோ என்னுடைய நண்பருக்கும் பிரேக்கப் ஆனவங்களுக்கும் லவ் பண்ணுறவங்களுக்கும் அனைவருக்கும் இது சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். அடுத்த தலைப்பை அடுத்த முறை பார்ப்போம்.